அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையல் அறையில் தப்பி தவறி கூட உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் இந்த மூன்று பொருட்களை வைக்காதீர்கள், வீட்டில் வறுமை ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். அப்படி என்னென்ன பொருட்களை நம்ம வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமையலறை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்குமே நிறைய நான் பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். சமையல் அறையில் என்னென்ன வைக்கணும், என்னென்ன வைக்கக்கூடாது, எப்படியெல்லாம் வச்சுருக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய பதிவுகளில் அதை பார்த்துட்டோம். இப்போ நம்ம சமையல் அறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உப்பு ஜாடி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முதல்ல உப்பை வந்து நம்ம பீங்கான் ஜாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஜாடியில் போட்டு வைங்க. இன்னமுமே நிறைய சகோதரிகள் என்ன பண்ணுறாங்க, பிளாஸ்டிக் டப்பாலெல்லாம் இந்த கல்லுப்பை வந்து போட்டு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி டப்பாக்களில் உப்பை வந்து போட்டு வைக்க கூடவே கூடாது. அதுக்கு வந்து உப்பு ஜாடி தான் ரொம்ப விசேஷம். ஏன் நான் அந்த உப்பு ஜாடி பீங்கான் ஜாடியில் போட்டு வைங்க அப்படின்னா, அதில் வந்து உப்பு வந்து ஈரத்தன்மை கொண்டது. நீங்கள் வேறு பிளாஸ்டிக் இல்லாது வேறு அலுமினியம், அது மாதிரி சில்வர், இது மாதிரியான பாத்திரங்களில் போட்டு வச்சிங்க அப்படின்னா அது சீக்கிரம் துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ பீங்கான் ஜாடியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வராது. அதனால தான் அந்த உப்பை வந்து நம்ம பீங்கான் ஜாடியில் தான் வைக்கணும் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக உப்பை வந்து நம்மளுடைய அடுப்பிற்கு வலது பக்கத்தில் தான் நம்ம வைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, உப்பை வந்து ரொம்ப உயரமான இடத்துகளில் வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. நம்ம கைக்கு ஏற்ற தூரத்தில் நம்ம உப்பை அப்படி எடுக்கிற மாதிரி தான் வைக்கணும். அதே மாதிரி உப்பை வந்து ரொம்ப கீழேயும் நம்ம வைக்கக்கூடாது. அதாவது நம்ம அடுப்புக்கு கீழே செல்ஃபில் நாங்கள் வைக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் வைக்கக்கூடாது. நம்ம அடுப்பிற்கு பக்கத்துலேயே அந்த வலது பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஏதாவது ஒரு டேபிள் அது மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. அதற்கு மேலே தான் இந்த செல்ஃப் ஏதாவது வச்சு அந்த உப்பை வந்து அந்த செல்ஃப் மேலே வச்சுக்கோங்க. கல் உப்பு, தூள் உப்பு, இந்து உப்பு, எந்த உப்பு வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக சமையல் அறையில் கல் உப்பு ஒரு பாக்கெட் வாங்கி வச்சிருப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பானது. சரி, இப்போ உப்பை எப்படியெல்லாம் வைக்கணும், எந்த உப்பை வைக்கணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம பார்த்தாச்சு. ஆனால் இந்த உப்புக்கு பக்கத்தில் என்னென்ன பொருட்களை தான் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே உப்புக்கு பக்கத்தில் எண்ணெயை மட்டும்தான் வைப்பாங்க. எண்ணெய், உப்பு இது இரண்டும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இடத்தை வந்து மீதி பண்ணுவதற்காக, நம்ம எடுக்கிறதற்கு வந்து நம்மளுக்கு நல்ல வசதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் வந்து நிறைய பொருட்களை வந்து வைக்கிறாங்க. ஆனால் அப்படி வச்சிங்கன்னா வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகளும் வறுமைகளும் தான் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கெல்லாமா ஒரு அர்த்தம் உண்டு. உப்பு வந்து நம்மளுக்கு கைக்கு ஏற்ற மாதிரியும் நம்மளுடைய வசதிக்கும் நாங்கள் வச்சிருக்கிறோம். இதுலாம் இப்படித்தான் வைக்கணும்னு சொல்றதெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு மூட நம்பிக்கை. இதெல்லாம் சும்மா அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள், வீண் விரய செலவுகள், வறுமைகள் எப்பொழுதும் நல்லா இருந்துட்டு இருக்க ஓரளவுக்கு நல்லா இருந்ததுமா, ரொம்ப கோடி கோடியா கொட்டலைன்னா கூட வரவு செலவுக்குமே கரெக்டா இருந்தது. யாருக்கிட்டையும் கையேந்தாம 3 வேளை சோறு நிம்மதியா சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்ப அதுக்கும் இவ்வளவு கஷ்டம் வருதுன்னுலாம் நினைக்கிறவங்க நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். நீங்க சமையல் அறையில இந்த ஒரு மாற்றத்தை செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்க வீட்டுல வறுமை அப்படிங்கிறது வரவே வராது. உப்பு ஜாடிக்கு பக்கத்துல ஃபர்ஸ்ட் நம்ம வைக்கக்கூடாதது மருந்து மாத்திரைகள். இந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதற்காக அந்த உப்பு ஜாடிக்கு பக்கத்திலேயே வச்சிருப்பாங்க, நம்மளுக்கு ஞாபகம் வரணும் அப்படின்றதுக்காக. ஆனா கண்டிப்பா அப்படி வைக்கவே கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சமையல் அறையில மருந்து மாத்திரைகள் வச்சு பயன்படுத்துவதே தவறு. அதுல உப்பு ஜாடிக்கு பக்கத்துல நீங்க வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 தவறான ஒரு விஷயம். அதையும் நீங்க மாத்திக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், பெப்பர், இது மாதிரியான பொருட்களையும் மசாலா பொருட்களை வந்து அந்த உப்பு ஜாடிக்கு பக்கத்துல வைக்காதீங்க. ரொம்ப நம்மளுக்கு வசதியா இருக்கணும் எடுக்கிறதுக்கு அப்படின்னா தனியா ஒரு செல்ஃப்ல வச்சுக்கோங்க. சின்னதா மட்டும் உப்புக்கு மட்டும் அதை வச்சுக்கோங்க. ஒரு செல்ஃப் மட்டும் உப்பு மேலே வந்து கீழே வந்து தூள் உப்பு, கல் உப்பு, இந்து உப்புன்னு எந்த உப்பு வச்சிருக்கிறீங்களோ அந்த உப்பெல்லாம் ஒரு செல்ஃப்ல வந்து நீங்க வச்சுக்கோங்க. அந்த உப்புக்கு பக்கத்துல எண்ணெய் வேணும்னா வச்சுக்கலாம். மற்ற எந்த பொருட்களையுமே நீங்க உப்பு ஜாடிக்கு பக்கத்துல வைப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு துணி. அழுக்கு துணியை யாருமே அங்கே போய் வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம சமையலுக்கு பாத்திரங்களை இறக்குவதற்கு நம்மளுக்கு வச்சிருப்போம் இல்லைங்களா சமையலுக்கு துணி, அந்த துணியை கொண்டு போய் உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் ஒரு சிலர் வச்சிருவாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் செய்யவே கூடாது. இப்போ உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியாக நம்ம பார்க்கப்படக்கூடிய ஒரு பொருள், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அந்த பொருளை நம்ம அழுக்கு துணியோடையோ மாத்திரையோடையோ மசாலா பொருட்களோடையோ அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வச்சிருக்கும் பொழுது அதுல வந்து எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்து இருக்கும். சமையலறை அப்படிங்கிறது அன்னபூரணியும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். பூஜை அறையை நம்ம எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு புனிதமான ஒரு இடம், நம்ம அதை சுத்தமா வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சமையல் அறையிலையும் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் இந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் நம்ம வைக்கவே கூடாது. ஒன்று அழுக்கு துணி, மருந்து மாத்திரைகள், மசாலா பொருட்கள். எண்ணெய் வச்சுக்கலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. நாங்கள் எண்ணெய் கடலெண்ணெய் வச்சுருக்கோம், நல்லெண்ணெய் வச்சுருக்கோம், ரீஃபண்ட் ஆயில் வச்சுருக்கோம், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எண்ணெய் நீங்கள் பயன்படுத்த, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்களையே நீங்கள் தாராளமாக வைத்து கொள்ளலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நான் சொன்ன இந்த மூன்று பொருட்களை வந்து நீங்கள் வைக்காதீங்க. இனிமேல் வச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனித்து பார்த்து அதை மாற்றி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்து நீங்கள் இப்போ வச்சுருக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் மாற்றி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அதை கவனித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து வறுமை அப்படிங்கிறதே வராது. ரொம்ப ரொம்ப கொடுமை என்ன அப்படின்னா வறுமை தாங்க. நம்மளுக்கு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டாலுமே அதை வந்து நம்ம நிம்மதியாக சாப்பிடணும். அந்த சாப்பாடு வந்து நம்மளுக்கு கிடைக்கணும். இவ்வளவு ஓடி ஓடி சம்பாதிக்கிறது அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு தானே. அப்போ அந்த சாப்பாடு நம்மளுக்கு தாராளமாக கிடைக்கணும். அந்த உணவிற்கு வந்து நம்மளுக்கு வறுமை வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக சமையலறையில் இது மாதிரியான ஒரு சூட்சமான விஷயங்களை செய்து பாருங்க. நிச்சயம் அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்று பொருட்களை வந்து கண்டிப்பாக வைக்காதீங்க. அதே மாதிரி சமையல் அறையில் நிறைய பாத்திரங்கள் சேர்த்து வைப்பாங்க. நிறைய சகோதரிகள் பாத்திரங்கள் அழகா இருக்குது அப்படின்னு வாங்கி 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 அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை வந்து சுத்தம் பண்ணாமல் அதை அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரியும் சமையல் அறையில் நீங்கள் செய்யாதீங்க. தேவையான பாத்திரத்தை மட்டும் யூஸ் பண்ணி சிக்கனமாக பயன்படுத்த பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.